பித்ரு தோஷம் இருக்கு ஒரு குடும்பத்துல அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுவும் பல பேர் கேட்கறது தான். எங்க வீட்டுல பித்ரு தோஷம் இருக்கா எப்படி தெரிஞ்சுக்கிறதும்பாங்க. இதுக்கு சில சிம்டம்ஸும் இருக்கு. ஒரு சிலர் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது உண்டு, ஜாதகத்தை பார்த்து சொல்லுவாங்க. பட் எல்லாருக்கும் அப்படி தெரியாது. ஆனா நிறைய பேருக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இந்த பித்ரு தோஷம்ங்கிறது இருக்கும். ஏன்னா நமது முன்னோர்கள்ங்கிறது ஒரு பெரிய மரம், பெரிய விருட்சம் மாதிரி. எவ்வளோ பேர் நமக்கு முன்னாடி இருந்திருக்காங்க நம்ம குடும்பத்துல. அத்தனை பேர் ஆத்மாவும் நிம்மதியா போயிருக்குமானா இருக்காது. அப்போ அந்த பித் அவங்களுடைய அந்த ஒரு விடுபட்டு போக முடியாத நிலை தான் பித்ருதோஷம்ங்கிறத உருவாக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பித்ருதோஷம் இந்த குடும்பத்துல இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சில பேர் கேட்பாங்க. பல சிம்டம்ஸ் இருக்கு. இதை நான் வகுப்புல விளக்கமா சொல்றேன். அதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னா, ஒரு வீட்டில் வந்து எல்லாம் இருந்தாலும், பணம் இருந்தாலும், ஆரோக்கியம் இருந்தாலும் எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சந்தோஷம் இருக்காது. அவங்கவுங்க டெய்லி அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. ஒரு பண்டிகை வந்தால் பூஜை பண்ணுவாங்க, வேலைக்கு போவாங்க, வருவாங்க, சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. ஏதாவது வெளியே போகணுன்னா கூட போயிட்டு வருவாங்க. ஆனால் பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு பூரிப்பு, முகத்தில் ஒரு சிரிப்பு, ஒருத்தரோட ஒருத்தர் நல்லா ஜாலியாக பேசிக்கிறது, இதெல்லாம் இருக்காது. பலர் வந்து சொல்லியிருக்காங்க, அப்படிதான் எங்கள் வீட்டில் எதுவும் அப்படியே அமுக்கிற மாதிரி இருக்கும். இந்த பித்ருதோஷம் தியானத்தை பண்ண ஆரம்பிச்சப்புறம் தான் அப்படியே ரிலீஃப் ஆயிடுச்சு, இப்போ எல்லாம் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது ஒரு சிம்டம்.